சிம்பிளாக ரொம்ப ஹெல்த்தியாக உள்ளுக்குள்ளே பூரணம்லாம் வச்சு இன்றைக்கி ஒரு ராகி கொழுக்கட்டை பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது சுத்தமான நாட்டு சர்க்கரை தான், மண் கல் எதுவும் இல்லை. துருவுன தேங்காய் அதே கப்பில் ஒரு கப்பு, ஏலக்காய் தூள். இது எதுவும் தண்ணி சேர்க்க தேவையில்லை, பதம் எதுவுமே தேவையில்லை, அது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆனால் போதும். அது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம கொழுக்கட்டைக்கு தேவையான ராகி மாவு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்குது, அதனால் நம்ம ஏதாவது கரண்டி மாதிரி வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, ராகி மாவு கையில் ஒட்டாது. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை அச்சு வச்சு ஸ்டஃபிங்க்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை உள்ளே வச்சு கொழுக்கட்டைகளை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வைக்க போகிறோம். இந்த கொழுக்கட்டை வேகிறதுக்கு ஒம்பது நிமிஷம் இல்லைன்னா எட்டு நிமிஷம் ஆகும், அதுக்குள்ளேயும் வெந்துடும். பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம இந்த கொழுக்கட்டையும் செஞ்சுக்கலாம். நார்மலாக ஸ்நாக்ஸுக்காகவும் வீட்டில் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்காகத்தான் வீட்டில் செஞ்சுருக்கேன். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.